ஹே பார்ட்னர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம், நான் saraswathyvijay.
நான் உங்க விஜய். So இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு ஃபங்க்ஷன் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி பிரசித்தியாவோட மார்க் வந்துருச்சு. பிரசித்தியா எக்ஸாம்ல போய் என்ன கிழிச்சான்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
அப்படிலாம் சொல்லாதீங்க, என் பிள்ளை ஸ்கூல் டாப்பரா வருவா. ஆமா,
அப்படியா அப்படின்னு இவ சொல்லிட்டு இருக்கா. என்ன மார்க் வாங்கியிருக்கான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம லாங் டே ட்ரீம், அதாவது ஃபால் சீலிங் பண்ணோம். அதுக்கான லைட்டு போட்டு பார்த்தா வேற மாதிரி இருந்துச்சு. அந்த வீட்டோட அப்டேட்டு எப்படி இருக்கு என்னன்றதையும் பார்க்க போறோம். ப்ளஸ் வந்து நம்ம வீடு கிளீனிங் ஒர்க், சண்டே என்னென்னலாம் பண்ணோம், இதெல்லாம் தான் இன்னைக்கான வீடியோ. வாங்க ஸ்கிப் பண்ணாம வீடியோக்குள்ள.
மம்மிக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால நான் தான் வந்து சமையல் வேலையெல்லாம் எடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக ஜென்ரலாக வந்து தோசை, இட்லி இதெல்லாம் என்னோட வேலையாக தான் இருக்கும். டிஃபன் ஒர்க்லாம் லஞ்ச் மட்டும் அவங்க செய்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அவங்க முடியாதனால கொஞ்சம் அப்படியே எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
Lunch, breakfast, dinner,
ஆமாம், எல்லாமே மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
tea, coffee, break.
at least சட்னியாச்சும் அரைச்சி வைப்பாங்க எனக்காக. நான் பணியாரம் ஊற்றி தருவேன், ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாமே நான் தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. சீக்கிரம் மம்மிக்கு உடம்பு சரியாகணும், ஃபங்க்ஷன் டைம் வேறு. அவங்க தூங்கி தூங்கியே சரி பண்ணலான்னு டாக்டர்கிட்ட கூட வராமல் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
எனிவேஸ், நைட்டு வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான எக் பணியாரம் அண்ட் மிளகா சட்னி. ஸோ காரசாரமாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எல்லோரும் ரெடியாக அங்கே சாப்பிட்றேன்.
சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணி ரோமா கொடுத்துட்டியா?
ரோமா கொடுத்தாச்சு.
என்ன சாப்பிடுது ரோமா?
ரோமாக்கு வந்து காலையில் நான் வந்து பொட்டுக்கடலை குருமா வச்சேன். என் வீட்டுக்காரர் மொத மொத சாப்பிட்டுட்டு அப்படின்னாரு.
ஆல்ரெடி சாப்பிட்ருக்க, நீ செஞ்சது அப்படி இருந்துச்சு.
அது அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ஆக்சுவலாக மம்மிகிட்ட போய் கேளுங்க, அவங்க வாயிலேருந்தே நல்லா இருக்குன்னு வந்துச்சு.
சரி, சீக்கிரம் எனக்கும் பசி, இது பிரசித்தியாவும் தூங்கணும்.
ம்
புயல் வந்து இன்னைக்கு கடல்ல கரைஞ்சிரும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்ல கடந்துருமா, கடலை கடந்துருமா.
கடந்துரும்.
ஸோ வந்து மழை இங்கே திருச்சியில் இன்னைக்கு ஃபுல்லாக இல்லை. லைட்டாக காலைல பிரசிதா ஸ்கூலில் வரப்போ சூரியனை பார்த்தோம். இதில் என்ன விஷயம்னா, எங்கள் அம்மாவுக்கு 4 நாளாக அந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ், இந்த ரெயின், இந்த எஃபர்ட்னால வந்து 4 நாளாக சளி காய்ச்சல். இப்போ தான் அவங்க கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு இருக்காங்க. எனக்கு 2-3 டேஸாக வந்து ரொம்ப ஓரளவுக்கு ஸ்டார்டிங்காக இருந்துச்சு. இன்னைக்கு முடியவே இல்லைங்க. எப்பயுமே ஏசி போடாமல் நாங்கள் தூங்க மாட்டோம். இன்றைக்கி ஃபேன் கூட போட முடியல. நைட்டு அவ்வளோ குளிர் அடிக்குது. எப்பயுமே ஹாஸ்பிட்டல் போனால் டாக்டர் இருக்க மாட்டாங்க. நாங்கள் சாயங்காலம் தான் அப்பாயின்மெண்ட் போட்டு பார்க்கணும். மீன்வயல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க் நடக்குது சைட்டில். அதாவது நம்ம சுவிட்ச் பாக்ஸஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க ஜோசப் அண்ணன். ப்ளஸ் வந்து ஃபேன் வாங்கி கொடுக்கணும். இந்த வேலையை நானும் சரசும் கிளம்புறோம். அப்படியே பிரசித்தியாக விட்டுட்டு எனக்கு டே வந்து கண்டினியூ பண்ணணும். நம்ம என்னதான் உடம்பு சரியில்லைனாலும் வேலை பார்த்தானே ஆகணும். ஏன்னா இப்போ போயிட்டு வேலை பார்க்கலன்னா லாஸ்ட் மினிட்ல ரொம்ப ஹரியாக ஆயிரும். ஒன்று. ரெண்டாவது ஹாஸ்பிட்டலும் பார்த்தோம். ஏன்னா இப்போ ஹாஸ்பிட்டல் பார்த்தா தான் கொஞ்சம் 2-3 நாள் செட்டில் ஆக முடியும். சார் என்ன சாப்பிட்டுட்டு இருக்க? குஸ்கா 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 ராஜ்.
பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கியா? ஓகே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் இங்கே வரப்போ ஒரு புது எனர்ஜி வந்துடும். புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்கும் எங்களுக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, கோச்சிக்காதீங்க. எங்களோட என்ன சொல்கிறது, எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், எங்களோட ஹாப்பினஸ் தான் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் இந்த ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த பக்கம் வந்து எலக்ட்ரிக்கலுக்கு வந்து அண்ணன் ஒயரிங் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சூஸ் பண்ண சுவிட்சை காட்டுற பாருங்க, செம்ம ப்ரீமியமாக இருக்குது.
சுத்தி சுத்தி இதே காட்டிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, செம்ம ப்ரீமியமாக இருக்குது.
ஆனா எங்களுக்கு ஆசையா இருக்கனால உங்களுக்கு காட்டுறோம்.
சரஸ் வந்து என்ன சொன்னான்னா, இந்த சுவிட்சு வேணாம் நல்லா இல்லைன்னா, இப்போ இது செம்ம ப்ரீமியமாக இருக்குது, பார்க்கவே லுக்காக பக்காவாக இருக்குது,
நான் வேண்டாம் தான் சொன்னேங்க. ஏன்னா ட்ரிபிள் the அமௌண்ட்டா டபுள் the அமௌண்ட்டோ சம்திங் ஹையஸ்டா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. அது நல்லா இருக்கானா, பட் பக்கத்தில் அவங்க போட்டிருக்கிறதோட நம்ம போட்டிருக்கிறது சூப்பராக இருக்குது. இப்போ வந்து அண்ணன் இந்த லைட்டை வந்து எரிய வச்சு காட்டுறேன்னு இருக்காரு. அன்னைக்கு நாங்கள் ஃபோட்டோ தான் அனுப்பிச்சு விட்டாரு. இன்னைக்கு வந்து இதை நான் போட்டு எரிய வச்சு காட்டுறேன்னு இருக்காரு. அதுக்காக தான் ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
ஆர்வமா இருக்கீங்களா?
ஆனால் பாருங்க, இவ்வளோ வேலை இருக்குமா இந்த ரூமில். இப்போ காலையிலேருந்து பண்ணியே இவ்வளோ தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறையா இருக்குது ஒர்க்கு.
ஆமா, ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு.
ஆமாம்,
டோரெல்லாம் இப்போ பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க, க்ளீன் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும்.
லைட்டை போட போகிறாங்க பாருங்க. ஃபால்ஸ் லைட் வர போகுது.
ஓகே,
வேற மாதிரி இருக்கு, செம்மையா இருக்கு, நம்ம நினைச்ச மாதிரியா இருக்கு. இன்னைக்கு தான் நாங்க பாக்குறோம். லாஸ்ட் டைம் அண்ணன் எனக்கு வந்து இதை ஆன் பண்ணி போட்டோ எடுத்து காட்டினாங்க. அதோட இப்ப பார்க்கப்போ சூப்பரா இருக்கு, பிரகாசமாக இருக்கிறது, சூப்பரா இருக்கு. லாஸ்ட் டைமோட இப்ப போட்டோல பாக்குறதோட இது வேற மாதிரி இருக்கு.
அப்படியே பின்னாடி போங்க, பார்த்து போங்க, எதையும் தொடாதீங்க, பேசுங்க.
நல்லா இருக்கா? அந்த ரூமுக்கும் பார்க்கலாமா? அந்த ரூமுக்கு போட முடியுமா? அந்த ரூமுக்கு போட முடியாது.
ஒரு 10 நிமிஷம்.
ஆ ரைட், 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அதானே பார்த்தேன். அப்புறம் க்ளோஸ் அப் ஷாட்ல டிம் டிம் ஆகுது, வைடுல தான் அந்த டிம் டிம் ஆல
ஆ இப்போ டிம் டிம் ஆகல டம் டம் ஆகல எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கேன்.
செம்மையா இருக்கு. ஆனா வைட்ல
இந்த கல்லு சூஸ் பண்ணதுக்கான காரணம் வந்து நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகணும். கிளாஸியா சரசு மேட்டு மேட்டுன்னா நான் தான் கிளாஸி சூஸ் பண்ணேன். கிளாஸி போடுறதுனால பாருங்க, அப்படியே பார்க்கவே வந்து நம்ம மூஞ்சி உள்ள தெரியுது.
அப்புறம் நீ பளிச்சுன்னு இருக்கணும். இந்த பக்கம் வந்தவனே தான் தெரியுது. அங்கே இருங்க, அங்கே இருங்க.
ஆல்ரெடி நான் பளிச்சுன்னு தான் இருந்தேன் வாழ்க்கையை. எங்க பளிச்சுன்னு தெரியுது? நான் இப்போ
எஸ், ஃப்ளோர் அப்படியே மினு மினுன்னு இருக்கு, மினு மினு.
என் சாய்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா? அங்கே இருக்க அப்படியே தெரியுது பாரு, மேலே இருக்கிறது அப்படியே கீழே தெரியுது பாரு.
உங்க சாய்ஸ் கரெக்டுன்னு என்னை கல்யாணம் பண்றப்பே நான் ஒத்துக்கிட்டேன்.
எஸ், அங்கே ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு கேட்டதுனால ஜோசப் இமீடியட்டாக இதை ரெடி பண்ணி இந்த ரூமுக்கு லைட் போட்டு காட்ட போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஈவினிங் டைமில் வரதுனால அது கரெக்டான என்ன கலருன்றதே எங்களுக்கு தெரியல. ஸோ இப்போ லைட்டு போட்டு பார்த்தா தான் தெரியும். அதனால் ஆமாம், ஆனால்
நாங்க ஒரு லைட் ஆஷ் கலர் மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த கலர் கூட பார்க்க முடியல, அந்த ரூம் கொஞ்சம் டார்க்கா இருக்கிறதுனால.
ஸோ அதனால் இப்போ அதை போட்டு காட்டுவாங்க, அதை பார்க்கலாம். இது கூட நம்ம ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, பிரஸ்டியாக கூப்பிட்றதுக்கு. இது டைம் இருந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா கிளம்பலாம். நேற்றுலேருந்து இந்த ஆஷ் கலரா இல்லையா ஒயிட் அடிச்சிட்டாங்க நிறைய டவுட் இருந்துச்சு. இப்போ பார்க்குறப்ப தெரியுது ஆஷ் கலர் சூப்பராக இருக்குது, ரொம்ப
ரொம்ப லைட்டா தாங்க, ரொம்ப அதிகமா ஆஷ் கிடையாது.
நல்லா இருக்கு. நான் ஆல்ரெடி நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி இங்கே தேட்டர் செட்டப் சைடில் வந்து சூப்பராக நம்ம ரெடி பண்ணிடுவோம். தேட்டர் மாதிரி கிளிக்கே ரெடி பண்ணிடுவோம். லைட்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. பார்க்குறப்ப சும்மா சூப்பராக இருக்குது. வெளில இருந்து பார்த்தா கொஞ்சம் விஜயன் இருக்குது.
ஜம்முன்னு இருக்கா?
ஜம்மு இதெல்லாம் லாங் ட்ரெயின் சொல்கிறோம். ஸோ அதனால சூப்பராக இருக்கும்.
யா, ரூஃப்லேருந்து கர்டைன் வரணும் அங்கே மேலேருந்து.
நல்லா இருக்கும். சரசு ஹாப்பியா? நம்ம நினச்சா ஒன்று நடக்கிறது ஒன்றா தான் இருக்குது எப்பயுமே.
ஹாப்பி, வெரி வெரி ஹாப்பி.
வெளில போகிறப்ப மழை பெய்யல வெயில் அடிக்குதுன்னு ஹாப்பியாக போனோம் சூரியனை பார்த்துட்டு. திரும்பி வரதுக்குள்ளே மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஆனால் நீங்கள் மழையும் திட்ட முடியாது, லைட்டாக கூலிங்காக அப்படி லேசாக தூரிச்சு.
திட்டலப்பா, லைட்டாக கூலிங்க. ஆனால் சளி பிடிச்சிருக்கு, எனக்கு தானே தெரியும். அலைஞ்சிட்டே இருந்து எச்சா சளி பிடிச்சிருச்சுன்னா.
அது வேணா ரைட்டு தான்.
ரிட்டன் வரப்ப பெஸ்டியாக பிக்கப் பண்ணி அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்லேருந்து. பாவ் பாச், அப்புறம்
அப்புறம் வந்து இது எதுவும் வாங்கியிருக்காரு.
ஜிலேபி, சன்னா மசாலா.
எனக்கு இந்த பெரிய பெரிய சுண்டல் பிடிக்கவே பிடிக்காது.
அது உனக்கு கொடுக்கவே இல்லைப்பா நான்.
எனக்கு நம்ம ஊர் ஸ்டைல் பானிபூரி தான் பிடிக்கும். பெரிய சுண்டல் பானிபூரி பிடிக்காது.
அதுங்களா எவ்வளோ இருமல் பார்த்தியா? சரி, ஓப்பன் கரோ.
அதனால நான் வந்து ரசமலை வாங்கிட்டேன்.
பிரசித்தியா டான்ஸ் ஆடி டயர்ட் ஆகிட்டா. அவளை டான்ஸ் கிளாஸ் வந்து பிக்கப் பண்ணியாச்சு. நான் ஹாஸ்பிட்டல் போயாச்சு. நைட்டு டின்னருக்கு என்னன்னு எங்கள் அம்மாட்ட கூப்பிட்டு கேட்டாங்க. பாருங்க, எல்லாத்துக்கும் சளி. என்னன்னு கேட்டால் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, மாவு இல்லதா, வீட்டில் மாவு வாங்கி தோசை ஊற்றிக்கலான்னாங்க. ஏதாச்சும் வரப்போ வசந்தம் இடியாப்பம்னு ஒரு கடை பார்த்தோம் இங்கே தில்லை நகரில். எத்தனாவது கிளாஸ்னா இது? 11th கிளாஸில் பார்த்தோம். ஸோ அதனால் அப்படியே சரசு வந்து என்னாச்சு, இடியாப்பத்தை நீங்கள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. 3 பீசஸ் வந்து 35 ருபீஸு. குருமாவும் தராங்க, ப்ளஸ் தேங்காய் பாலும் தராங்க. ரெண்டையும் கம்பைன் பண்ணி வாங்கிட்டு போய் இன்னைக்கு டின்னர் அதை முடிச்சிடலாம். அப்படியே போய் ஃபேனையும் பார்க்கலாம். ரைட்டா?
ஓகே. ஸோ நான் இடியாப்பம் வந்து வந்தோடனே தொட்டு பார்த்தேன், செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. டேஸ்ட் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
நாட்டு சர்க்கரை பாருங்க, நாட்டு சர்க்கரை தேங்காய் பால்
நாட்டு சக்கரை தேங்காய் பால்.
அப்படியே
நான் அஸ்கா சக்கரை கேட்டேன், அதுக்கு தனி ஒன்று கொடுத்துருக்காங்க. வெஜ்ஜு தான்,
ஊற்று ஊற்று பார்க்கவே நல்லா இருக்கு.
சனிக்கிழமையாச்சு.
சூப்பர்.
ஆ சூப்பராக இருக்கா? ஆனால் குழம்பு தான் கொஞ்சம் சேர்த்தி கட்ட சொன்னேன், கம்மியாக கட்டிட்டாங்க. சாப்பிட எப்படி இருக்கு?
சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்?
ஆ மார்க் ஷீட் வந்துருச்சா?
அது வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸா?
எனக்கு சர்ப்ரைஸ், என்ன மார்க் எடுத்திருக்கா? ஏன்னா அந்த டைம் வந்து சரியாகவே நாங்கள் படிக்க முடியல, படிக்க சொல்லியும் தரல. என்ன மார்க் எடுத்திருக்கான்னு பார்த்தா தான் தெரியும்.
என் பிள்ளை சூப்பராக எடுத்திருக்கா.
பார்க்கலாம் பார்க்கலாம். எப்படி இருக்கு உன் வயது சொல்ல?
செம்மையாக இருக்கு.
The next day.
Good morning Prasithya.
Good morning Dada.
என்ன பண்ற பாடா?
இப்போ வந்து சாமியெல்லாம் தொடச்சிட்டு இருக்கேன்.
சாமியெல்லாம் தொடச்சிட்டு இருக்கேன். எதுக்காக எதுக்காக தொடச்சிட்டு இருக்கீங்க?
பாருங்க, நம்ம வந்து பாய் புது வீட்டுக்கு போகிறனால, அங்கே பொங்கல் வைக்கிறதுனால இங்கே ஸ்லாப்லாம் சுத்தம் பண்ணி அடுக்கி வைக்கணும்.
ம் ம் வீட்டை கிளீனிங் ப்ராசஸ், பால் காய்ச்சறதை முன்னிட்டு அப்படிதானே?
ஸோ யா,
சரி, நல்லா பொறுப்பான பிள்ளைய எந்திரிச்சு க்ளீன் பண்ணுறியே. பரிச்சை மார்க் என்ன பார்க்கல, காட்டு. ஓகே, க்ளீன் பண்ணிட்டு.
A few moments later.
பிரசித்தியா வந்து ரிகர்ஸ் பண்ணிட்டு இருக்கா. என்னம்மா ரிகர்சல் இது?
இது புது ட்ரெண்டிங் பாட்டு.
என்ன பாட்டு?
மோரடியோ நம்ம அது கரெக்டா ஸ்பெல் பண்ணுனா தெரியல, ஏதோ பீகாக்கோ என்னமோ சொன்னாங்க.
மோரினி.
நம்ம பிட்டின்னு ஒரு பொண்ணு இருக்குல்ல, இந்த ஆசை கூட பாட்டுல ஆடிச்சுல, அந்த பொண்ணு ஆடினது. அது பழைய சாங் ஏதோ ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க.
என்னமா நீங்க அப்படியா?
அதான். ஆமா, ஸ்ரீதேவி மேம் ஆடின பழைய பாட்டு அது, ஹிந்தி சாங்னு நினைக்கிறேன். அதை ரீக்ரியேட் பண்ணி எதுவுமே தெரியாம நம்மளுக்கு எதுவுமே தெரியாம நினைக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆமா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க மேடம், மார்க் ஷீட் இன்னும் பார்க்கல, வாங்க. ஐபோன் செஞ்சிருக்கா ரோமா, அவளோட
இதுதான் வந்து ஜீவன் சாரோட iPhone plus charger. First charger பார்க்கலாம். இது எங்கள் அப்பாவோட பழைய சார்ஜரு, யூஸ்லெஸ்ஸான சார்ஜரு. அதனால் இதை இதுக்குள்ளே போட்டாச்சு. இப்போ வந்து ஜீவன் சாரோட மொபைல் பார்க்க போகிறோம். தட்டடாய். இது வந்து ஒரு மிஷின் வாங்கினப்ப வந்த ரிமோட். இதை வந்து சார்ஜர் தொலைஞ்சு போச்சு, ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னா இதை வச்சு அமுத்தினோன்னா கிடச்சிரும். அப்புறமா இது சார்ஜர். இப்போ மெயின் மேட்டர் ஐஃபோன் பார்க்கலாமா? செஞ்சேன் காலையிலேருந்து எனக்கு ஃபோன் வாங்கி
ரோமா தான் அழகா செஞ்சிருக்காங்க. காட்டுங்க ஐபோனை. அதே எங்க போன்ல இருக்கு பாத்தீங்கன்னா மஞ்சள் கவர், அதே மாதிரி மஞ்சள் கவர்.
பிரசி காட்டு பிரசி
ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மா வந்து சோப்பு டப்பா வச்சுருந்தாங்க. அந்த சோப்பு டப்பா உள்ள இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருந்ததா, அதை கட் பண்ணி இந்த கேமரா ஐஃபோன் பிக்சர் போட்டேன்.
எங்க ஃபோன் கவர் இப்படி தான் இருக்கும், அதனால அதே பண்ணிட்டான்.
அப்புறமா வந்து இங்கே திரும்பினோன்னா ஸ்டார்டிங் இது ஓப்பன் பண்ணோன்னே பாஸ்வேர்ட் போட்டுட்டு ஓப்பன் பண்ணோன்னா
இருட்டா இருக்கு. யூடியூப்பு, நெட்ஃப்ளிக்ஸு வர.
யூடியூப் ஆப்ஸ் எல்லாம் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஓப்பன் பண்ணால் யூடியூப் குரூப்.
இன்னைக்கு காலையில இருந்து கிளீனிங் ப்ராசஸ்னால சாப்பிட்றதுக்கு லஞ்ச் வந்து 3:30 ஆயிடுச்சு. வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன், பெப்பர் சிக்கன். சளிக்கு வந்து காலையில ரசம் முட்டை, இப்போ வந்து மதியானம் ரசம் சிக்கன், பெப்பர் சிக்கன் சாப்பிட்டா சளி இறங்கணுன்றதுக்காக வீட்டில் வெளில எல்லாம் பயங்கரமாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால கிச்சன்லேயே உட்காந்து சாப்பிட்றதான்னு பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க ரோமா, ப்ளீஸ் வாங்க. பிரசித்தியா வாங்க. வீடு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த இடத்த பாருங்க, சூப்பராக க்ளீன் பண்ணிட்டாங்க, பக்காவா இருக்கு. சரச சிக்கன் எப்படி இருக்கு? இத்தனை வருஷத்துல ஒரு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு தான் கிச்சன்ல உட்காந்து சாப்பிட்றோம்ல.
ஆமா,
பிக் ஸ்பேஷியஸ் கிச்சன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் உட்காந்து சாப்பிடுவோம்.
எங்க பாட்டி வீடு இருக்கு, எங்க மம்மியோட அம்மா வீடு. அங்க எப்பவுமே கிச்சன்ல நிறைய நாள் ஸ்பெஷல் ஐட்டம்னா அங்க உட்காந்து சாப்பிடுவாங்க.
தனியா திருட்டுத்தனமா சாப்பிடுவோம்.
ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்கு. ஒரு சர்ப்ரைஸ் ரோமாக்கு, இன்னொரு சர்ப்ரைஸ் அப்பாக்கு. நான் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன்னு அப்பா கிட்ட காமிப்பேன்.
அந்த அக்கா வீடை நீட்டாக சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷன் டைம் இந்த மாதிரி சுத்தம் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். ஆனால் என்ன, மழை நின்ன பாட தெரில. இன்னும் 4 நாள் தான் இருக்குது மழை. இன்னைக்கு காலையில் நின்றுச்சு, ஈவினிங் பேஞ்சிட்டே இருக்குது திருச்சியில். சென்னையில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய கெஸ்ட் நம்மளுக்கு சென்னையில இருந்தால் வரணும். பிரசித்தியா குளிச்சு ரெடி ஆகி எங்கே போகிற?
டான்ஸ் ஆட போகிறேன். அப்புறமா டான்ஸ் கிளாஸ் போகணும்.
என்ன பாட்டுக்கு? என்ன பாட்டுக்கு?
பூரிடி அந்த பாட்டு.
பூரிடி பாட்டுக்கு. சரி, மார்க்கை காட்டு. பிரசித்தியாவோட மார்க்கை காட்ட போகிறா. என்ன சப்ஜெக்ட் இது?
இங்கிலீஷ் 21.
21 மார்க் இங்கிலீஷில் 25க்கு. ஆ, எல்லாத்துலேயும் நல்ல மார்க் எடுத்திருக்கியா?
யா.
ஆ, திருப்பு திருப்பு. குட்டு போட்டிருக்காங்க தமிழில் 23.5 25க்கு. ஆ, அடுத்தது ஐஃபோன் காட்டலாம் இரு. 23.5 எடுத்திருக்க. எப்பயுமே வந்து தமிழில் தான் கம்மியாக எடுப்பான். 22 ஹிந்தியில் 22. ஏன் ஹிந்தியில் மார்க் கம்மி?
தெரில. இப்போ பாருங்க மேக்ஸ்
இந்த ஐஃபோன் ஐஃபோனுன்ட்டே இருக்காத. ஐஃபோன் பார்த்துட்டாங்க.
கீழே விழுந்துட்டே இருக்கு.
அவள் செஞ்ச ஐஃபோனை அவ காட்டிக்கிட்டே இருக்கா பாருங்க. சீக்கிரம் திருப்புமா.
அதான்
நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்க ரெண்டுலையும். அடுத்த ரெண்டையும் காட்டு.
மேக்ஸ்.
கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அவளுக்கு. மேக்ஸ்லேயும் குட்டு வாங்கியிருக்கா 23.5. அப்புறம் எல்லாலே சூப்பராக பிரசித்தியா மார்க் எடுத்திருக்கா. ரோமா வந்து பிரசித்தியா பாராட்டுறேன். 24.5 வந்து இதில் இவிஎஸ்ல எல்லாத்துலேயும் சூப்பர் மார்க் எடுத்திருக்கா பிரசியா.
EVS.
சூப்பர். நான் தான் ஐஃபோன் தான் காட்டியாச்சே. பிரசித்தியா எல்லாத்துலேயும் சூப்பராக மார்க் எடுத்திருக்கா. பார்த்துக்கோங்க எவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுறான்னு. இதே மாதிரி எந்த ஸ்டாண்டர்ட் போனாலும், எந்த எக்ஸாம்னாலும், எந்த வேலை இருந்தாலும் எஜுகேஷன்லையும் கான்சென்ட்ரேட் பண்ணும். ஓகே, இன்னைக்கு நல்லபடியாக டான்ஸ் ஆடிட்டு டான்ஸ் கிளாஸ் கிளம்பு.
இன்னும் நம்ம ஃபங்க்ஷனுக்கு 4 நாள் தான் இருக்குது. என்னோடய பர்த்டேக்கும் கூட. அண்ட் இந்த பர்த்டே வந்து ரொம்பவே ரிமெம்பரன்ஸாக இருக்க போது எல்லா சொந்தக்காரவங்க எல்லாரையும் ஒரே டைமில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் ஒரு ப்ராஸ்பரஸான ஒரு டேவாக இருக்க போகுது. எனக்கு அது ரொம்பவே ஹாப்பி. அண்ட் இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் ஆகுதுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோ உங்களுக்காக காத்திருக்க போது. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, take care, bye bye from Sara Vijay and family. Tata.